எனவே நேரடியாக நாங்கள் உங்களிடத்தில் உரிமையோடு கேட்கிறோம். நாங்கள் உங்கள் சகோதரர்கள். எங்களுக்கான உரிமைகளை பேச வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. என்றால் நீங்கள் மதுரை வீதிகளில் நடக்கிற பொழுது மாடிகளிலிருந்து மலர்களை வீசியவர்கள் நாங்கள். மேலவாசல் ஹவுசிங் யூனிட் பகுதியில் நீங்கள் நடந்து போகிற பொழுது அங்கு இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் எல்லாம் மலர்களால் உங்களை பூஜை செய்தார்கள். உங்களுக்கு முதல் அலுவலகம் இழந்த இடம் மேலவாசல். எனவே உங்களை ஊட்டி வளர்த்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு இடஒதுக்கீடு என்பது ஒரு தற்காலிக ஏற்பாடாக இருந்தாலும் கூட அந்த தற்காலிக ஏற்பாட்டை கூட மறுப்பது என்பது சமூக நீதிக்கு எதிரானது. அண்ணன் திருமா அவர்களே, அண்ணன் ரவிக்குமார் அவர்களே, அரசியல் அனாதைகளாக இருக்கிற சேக்கு தமிழரசன் போன்றவர்கள் எல்லாம் சமூக நீதியின் அடிப்படையிலே இந்த தீர்ப்பை பார்க்க வேண்டும். விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகாரம் போய் சேர்வதற்கான வாய்ப்புகளை எந்த காரணம் கொண்டும் தடுக்க கூடாது என்று திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு.